Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான let the screaming soul retire season 2 episode 7 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்போ சொல்கிற அதே டைலாக் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இதுக்கப்புறத்துலேருந்து ஸ்டோரி லைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போக ஆரம்பிக்கும். நியூ ஸ்டோரி அப்படிங்கிறதுனால அதை இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது let the screaming soul retire season 2 episode 7. இப்போ ஒரு ஃபாக்ஸை நம்ம ஹீரோ போயிட்டு மீட் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. பெரக்ரைன் லாட்ஜில் தான் நம்ம ஹீரோ அந்த ஃபாக்ஸை மீட் பண்ணியிருப்பான். அது ஒரு லெவல் 10 ட்ரெஷர் வால்ட்டு. ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மயங்கி கிடக்குறாங்க. தெரியாம இங்கே வந்துட்டோம் நம்ம ஹீரோ அதுக்கிட்ட சொல்லி அங்கேருந்து கிளம்புறான். ஃபைனலி வெக்கேஷனை முடிச்சுட்டு செப்ரோடியாக்கே நம்ம ஹீரோ திரும்ப வந்துட்டு இருக்கான். 3 வாரம் ஆயிடுச்சு, கேபிட்டல் போக தேவையில்ல நம்ம ஹீரோ சொன்னா. நானும் கேள்விப்பட்ட நிறைய டேமேஜ் ஏற்பட்டுச்சாமே லூசியா சொல்லவோ என்ன டேமேஜ் நம்ம ஹீரோ கேட்குறான். உங்க எல்லாருக்கும் கிஃப்டா ஹாட் ஸ்ப்ரிங் டிராகன் பன்ஸ் அப்புறமா ஹாட் ஸ்ப்ரிங் டிராகன் எக்ஸை வாங்கிட்டு வந்திருக்கேன் நம்ம ஹீரோ கொடுக்குறான். இதை மற்றவங்ககிட்ட கொடுத்தப்ப ஏன் கடுப்பானாங்கன்னு தெரியலையே நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஹிடன் கர்ஸுக்கும் அக்கஹாஷா டவருக்கும் ஃபைட் ஏற்பட்டதுல நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதுலயும் ரெண்டுத்தோட லீடர்ஸ் மாதிரி இருக்கிற ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணாங்க. அக்கஹாஷா ஆளு ஒரு லைட்னிங் எலமெண்ட்டை சமன் பண்ணி செல் இன்ஃபர்னோ ஃபயர் எலமெண்ட்டில் சமன் பண்ணாங்க. பட் அதுங்க ரெண்டுமே ஆல்ரெடி எக்ஸாஸ்ட் ஆகி இருந்ததுனால சிட்டியில பெருசா டேமேஜ் ஏற்படல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதனால கூட அந்த ஸ்பிரிட்டை மீட் பண்ணான்னு சொன்னாங்கல்ல நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அப்புறம் அரசரோட அந்த ஒயிட் பிளேட் மீட்டிங் அப்படின்னு இவா சொல்ல வரோம். சாரி நான் அதை மிஸ் பண்ணிட்டேன், நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கலாம் நம்ம ஹீரோ சொன்னா. இல்ல அவங்களுக்குள்ள நடந்த சண்டைனால அதை 3 நாள் தள்ளி வச்சிட்டாங்க. கரெக்டான டயத்துக்கு வந்திருக்கீங்க நீ வா சொல்றா. இந்த தடவைன்னு பார்த்து மீட்டிங்கே தள்ளி வைக்கணும், அது ஆரம்பிச்ச நாள்ல இருந்து ஒரு நாள் கூட தள்ளி வச்சது இல்லையா, பேசாம ஆர்க்கு அனுப்புங்கன்னு சொன்னா ஆர்க்கையும் இன்வைட் பண்ணிருக்காங்க நீ வா சொல்றா. எனக்கு ப்ராப்பரான ட்ரெஸ் எல்லாம் நம்ம ஹீரோ சொன்னா ஸ்ரீ உங்க மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க, ஆல்ரெடி சூட் ரெடியா இருக்குன்னு சொல்லவும் ஏன் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஹீரோ சொன்னா உங்களை மட்டும் தான் அரசர் இன்வைட் பண்ணிருக்காரு, வேணா கூட நீங்க ஒருத்தரை கூட்டிட்டு போலான்னு சொல்லவும் யாரை கூட்டிட்டு போக நம்ம ஹீரோ யோசிச்சா கிராய் உன்னோட சூட் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஸ்ரீயோ லெஸும் வந்துட்டு அவங்களோ பார்ட்டி கூட வரங்கிற மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்து நிக்கிறாங்க. நம்ம ஹீரோ கூட ஒருத்தர் தான் போக முடியுங்கிறதுனால அவங்களுக்குள்ள சண்டை வருது. மாஸ்டர் நான் வேணா டீனவோ பார்ட்டிக்கான ட்ரெஸ்ஸை போட்டு வந்து நிக்கிறேன், அங்க நாள் கூட ஃபைட் பண்ண போறியா நானும் வரேன் லோக்கோ வந்து நிக்கிறான். எல்லாரும் இப்படியே சண்டை போட்டு நிக்கவோ சாரி ஈவா பேசாம நீ ஏன் கூட வந்துருன்னு சொல்லி ஈவாவை நம்ம ஹீரோ கூட்டிட்டு போறான். பாவம் இந்த பார்ட்டி ட்ரெஸ்ல அழகா இருக்கா, உன்னை இப்படி பார்த்ததே இல்லையே நம்ம ஹீரோ சொல்லுவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பார்ட்டி அட்டன் பண்ணது இல்லைன்னு வா சொல்றேன். உங்க கையில என்னது நம்ம ஹீரோ கேட்டா ஹாட் ஸ்ப்ரிங் டிராகன் எக்ஸ் நம்ம ஹீரோ சொல்றோம். எல்லாம் நோபல் பீப்புள் சாதாரண சீப்பான ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு ஈவா சொல்றா. அப்ப நான் இதெல்லாம் கொண்டு வந்ததே வேஸ்ட்டோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். மேல யாரோ நம்ம ஹீரோ வாட்ச் பண்றதை காமிக்கிறாங்க. வா இந்த இடமே ஃபேன்சியா இருக்கே நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். அரசருக்கு பெருசா லக்ஸரினா பிடிக்காது, அதனாலதான் இதை கொஞ்சமா டிசைன் பண்ணிருக்காங்க நீ வா சொல்ற. அங்க இருக்கிற ஒருத்தர் மெய்டு கிட்ட போயிட்டு தலை வணங்கவும் அந்த மெய்டு கிட்ட அவன் ஏன் தலை வணங்குறான்? ஏய் வா இந்த பன்ஸ் எல்லாம் நோபல்ஸ் கிட்ட தானே கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெய்டு கிட்ட நம்ம ஹீரோ போயிட்டு இந்த டிராகன் எக்ஸை கொண்டு வந்தா இந்தாங்க நீங்க வச்சுக்கோங்க நம்ம ஹீரோ கொடுக்குறான். என்னது டிராகன் எக்ஸா அப்படின்னு அந்த பொண்ணு ஷாக் ஆகவோ எல்லாரும் நம்ம ஹீரோவை சுத்தி வலிக்கிறாங்க. பார்த்தா யாருன்னு தெரியுமான்னு கமாண்டர் கேட்கறான். செப்ரோடியா கிங்கோட பொண்ணு இம்பீரியல் பிரின்சஸ் மொரீனா அப்படின்னு சொல்லவும் இவா பிரின்சஸா நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். இவ்வளோ டேஞ்சரஸான டிராகனுக்கு தூக்கி அவங்ககிட்ட கொடுக்குறியேன்னு கமாண்டர் கேட்டா பாத்ரூம் போலாமா நம்ம ஹீரோ பயத்துல கேட்டா நம்ம ஹீரோ காமெடி பண்றான்னு மத்தவங்க நினைக்கிறாங்க. சார் பிரான்ஸ் இவர் தான் அந்த ஆகாஷா டவர் ஆளுங்களை தடுத்தவர். இவர் ஒரு ஸ்ட்ராங்கான ஹண்டர், சாதாரண கிஃப்ட் கொடுத்ததுக்கெல்லாம் இப்படி பெரிய பிரச்சனையாக்காதீங்க எக்லர் வந்து சொல்லவும் ஹவுஸ் ஆஃப் கிளாடிஸ் எக்லர் கேட்டுக்கிட்டதுனால உன்னை விடுறேன், டிராகனுக்கால பிரச்சனை வந்து தெரிஞ்சா உன்னை அரெஸ்ட் பண்ணுவேன்னு பிரான்ஸ் சொல்றான். ஆர்கோ கில் மாஸ்டர் வந்து பார்த்துட்டு எங்க போனாலும் எல்லாரும் அவன் மேலதான் அட்டென்ஷனா இருக்காங்கல்லான்னு பாக்குறாங்க. பிரின்சஸியா மைட் ட்ரெஸ் போட்டு தான் நம்ம ஹீரோ பார்த்தா அது ஒரு ட்ரெடிஷன் அப்படின்னு சொல்லி ஈவா சொல்றதுக்கு thanks எக்லர் நம்ம ஹீரோ சொன்னா அந்த திருடுங்க விஷயத்துல ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, நானும் thanks சொல்லணும்னு வா சொன்னா மாஸ்க்கை திருப்பி தர மாட்டேன் நம்ம ஹீரோ சொல்லவோ அது ஒண்ணு எனக்கு தேவையில்லைன்ட்டு வா போற.
ஹெல்பா ஹெட்
ஹிடன் கார்ஸோட லீடர் அப்சல் இன்ஃபர்னோவும் சப்கிளான் லீடரும் அங்கதான் நிக்கிறாங்க.
இன்விடேஷனை
ஏத்து வந்த எல்லாரையும் நான் welcome பண்றேன், செப்ரோடியா நாட்டுக்காக நீங்க நிறைய விஷயங்களை பண்ணிருக்கீங்க, எல்லாரும் பார்ட்டியை என்ஜாய் பண்ணுங்கன்னு அரசர் சொல்றாரு.
இந்த
இங்க ஸ்ரீயும் இன்னொரு ஒரு நோபல்மேன் கூட அந்த இடத்துக்கு வந்திருக்கா. டேபிள் கடியில இருந்து கை வருது பார்த்தா லிஸோ டீனோவும் அங்க இருக்காங்க.
மெய்டு
இது மாதிரி அந்த இடத்துக்கு வந்திருக்கா. என்னடா ஒரு இன்ட்ரோடையும் காணும் லோக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். ஸ்வாடு சைன் ரெக்கமெண்ட் பண்ணாருன்னு தான் உனக்கு இந்த வேலையை கொடுத்துருக்கோம், பிரச்சனை பண்ணாதான் மற்ற சோல்ஜர்ஸ் தடுக்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஆன்சமோ குட்டியா சைஸ் மாதிரி அந்த ஆர்மருக்குள்ள நிக்கிறான். ஆக்சுவலி ஆர்கோட தாத்தா தான் வந்து இந்த சம்பிரதாயத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. இம்பீரியல் பிரின்சஸை மெய்டு மாதிரி மேக்கப் போட விட்டு திறமையான ஹண்டர்ஸ் வந்துட்டு அவங்க பிரின்சஸ்ன்னு ஈஸியா கண்டுபிடிக்கிறாங்களான்னு பார்ப்பாங்க. அது ஒரு ட்ரெடிஷன் ஈவா சொல்றா. டேபிள் கடியில இருக்கிற லிசன் டீனோக்கு நம்ம ஹீரோ எல்லாத்தையும் சப்ளை பண்றான். அரசரை போய் பார்க்கலையான்னு ஈவா கேட்கறா. அது வேணா நம்ம ஹீரோ சொன்ன கடியில என்னத்தடா பதுக்குற, யாரையும் மறைச்சு வச்சிருக்கியான்னு பிரான்ஸ் வந்து பார்க்கவும் அவனை டிஸ்ட்ராக்ட் பண்ணணும்னு அச்சோ அங்க ஏதோ இருக்கு பாருங்க நம்ம ஹீரோ சொன்னா உண்மையிலேயே அந்த இடத்துல ஒருத்தன் அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கான்.
டேபிள்
டேபிள் கடியில இருந்து டக்குன்னு லிஸ் போயிட்டு அந்த ஆளை அட்டாக் பண்ற. லிஸ் இங்கேயா இருக்கான்னு கில் மாஸ்டர் ஷாக் ஆகுறான். லோகோ டக்குன்னு அவனை அட்டாக் பண்றான். லூசியா மேஜிக்கை போட்டு சீலிங்கோட வச்சு அவனை நசுக்கிறா. ஆன்சம் போட்டிருக்கான். அவனோட ஆர்மர் ரெலிக் வந்துட்டு அவனோட சைஸை வந்துட்டு குட்டியாவும் பெருசாவும் மாத்த முடியும். பட் அது அவனோட வெயிட்டை சேஞ்ச் பண்ணாத அவனும் போயிட்டு அட்டாக் பண்றான். நம்மளும் வெளியே போனா பிரச்சனை, ஸோ இங்கே இருப்போம் சரியா டீனோ அப்படின்னு சொல்லி ஸ்ரீ வந்து ஒளிஞ்சு இவ்வளோ அட்டாக் பண்ணி அந்த இன்ட்ரோடர் ஸ்ட்ராங்கா இருக்கிறான்.
இருக்கிற
உடனே அந்த அப்சல் இன்ஃபர்னோ வந்துட்டு ஃபயர் மேஜிக் யூஸ் பண்ணி அட்டாக் பண்றா. நம்ம ஹீரோ அந்த அட்டாக்கை ஸ்ட்ரைட்டா வாங்கி அவனுக்கு ஒரு சேஃப்டி ரிங் உடையுது. அங்க இருக்கிற சாக்லேட் நம்ம ஹீரோ எடுத்து சாப்பிட்டுட்டு இதை ஃபயர்ல ரோஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் சாக்லேட் டேஸ்டா இருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ மீட்டிங்கை முடிச்சு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. நல்ல வேளை நான் அரசரை மீட் பண்ண வேண்டியது இல்லைன்னு நம்ம ஹீரோ நினைக்கிறேன். மொத்த கிரீவிங் சோல்ஸும் அங்கதான் ஒளிஞ்சிருந்தாங்களான்னு ஈவா பார்க்கவும் பட் எலிசா அங்க இல்ல நம்ம ஹீரோ சொல்றான். நீ எதுக்கு தேவையில்லாம அங்க வந்தேன்னு ஸ்ரீ கேக்குறா. நீயும் தானே அங்க வந்தேன்னு லிஸ் சொல்லவும் பட் நானாச்சும் ஒரு நோபல் மேன் கூட தான் வந்தேன், அது லீகல் தான், அந்த இன்ட்ரோடர் மட்டும் வரலன்னா நீங்க எல்லாரும் மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கு போயிருப்பீங்க.
எப்படியோ
அந்த ஃபாக்ஸோட மெம்பர் வர போய் தப்பிச்சிட்டோம் அப்படின்னு ஸ்ரீ சொல்றா. யார் அந்த கிரைம் சிண்டிகேட்டான்னு லிஸ் கேட்கவும் ஆமா நம்ம டெஸ்ட்ராய் பண்ண அந்த ஸ்னேக் அளவுக்கு இந்த ஃபாக்ஸுமே பெரிய கிரைம் சிண்டிகேட் தான் அப்படின்னு ஸ்ரீ சொல்றா. அரசே நான் ப்ரொடெக்ஷனை ஹெவியா போடல என்ன மன்னிச்சிருக்கேன்னு ஃப்ரான்ஸ் சொல்லுவோம். அதுல ஓன் தப்பு எதுவும் இல்லைன்னு அரசர் சொல்லிட்டு நைன் டெயில்டு ஃபாக்ஸ்ன்னு சொல்லுவாங்களே அந்த ஆர்கனைசேஷன் தானே இதுக்கு காரணம்னு அரசர் கேட்கறாரு. ஆமா அரசே, 1000 ட்ரிக்ஸ் கொண்டு வந்த அந்த டிராகன் எக்ஸையும் நான் அப்ரைஸ் பண்ண சொல்லியிருக்கேன். ஒருவேளை அது உண்மையான டிராகன் எக்கா இருந்தா அதோட அம்மா டிராகன் அதை தேடி இந்த இடத்துக்கு வரும், ப்ரொடெக்ட் பண்ண போட்டிருக்கேன்னு அவன் சொல்லுவோம்.
அதில்
ஓ 1000 ட்ரிக்ஸா அப்படின்னு சொல்லி அரசர் பாக்குறாரு.
கேபிட்டல்
கேபிட்டல்ல நைட்டு டிராகன் அட்டாக் பண்ணியிருக்கேன்னு நியூஸ் வருது. ஆர்கோட ஆளுங்களை முன்னாடி அங்க காடா போட்டிருந்ததுனால டிராகனை தோக்கடிச்சிட்டாங்க நீ வா சொல்ற.
யார்
கொன்னு கொல்லல நான் தான் அதை கொன்னு அப்படின்னு சொல்லி டிராகனோட தலையை லோக் கொண்டு வந்திருக்கான்.
கிராய் அந்த கிங்கோட ஆளும் வந்துட்டு ஏதோ பேசணும்னு சொன்னான்னு சொல்லவும் நான் பேச விருப்பம் நம்ம ஹீரோ சொன்னா அப்பா அவனை கொன்றவா அப்படின்னு லோக் கேட்கவும் இல்ல திடீர்னு எனக்கு பேசணும்னு தோணுது நம்ம ஹீரோ சொல்றான். தலையே என் ரூம்ல வச்சு ரூம் அழுக்காக்கிறாதன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்புறான். லாஸ்ட் நைட் ஒரு கிரிம்சன் டிராகன் கேஸ்ல அட்டாக் பண்ணுச்சு. டிராகன்ஸ் காரணமே இல்லாம ஹியூமன்ஸ் அட்டாக் பண்ணாது. 1000 ட்ரிக்ஸ் நீ தானே டிராகன் எக்ஸை கொண்டு வந்தான்னு சொல்லவும் என்னது டிராகன் எக்கான் கைனாவும் கார்கோ பார்க்கவும் அது சாதாரண ஹாட் ஸ்ப்ரிங் எக்கு தான் நம்ம ஹீரோ சொல்றான். ஆமா நாங்களும் அப்ரைஸ் பண்ணி பார்த்தோம், அது சாதாரண எக்கு தான். ஸோ உங்களுக்கு இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னு பிரான்ஸ் கேட்கவும் ஒருவேளை டிராகன்ஸ்க்கும் ஹாட் ஸ்ப்ரிங் எக்கு பிடிக்குமோ நம்ம ஹீரோ சொன்னா டிராகன்ஸ் பண்ண அட்டாக்கு கிராயை யாரோ ஃப்ரேம் பண்ண பார்த்திருக்காங்க நீவா சொல்லவும் அதே தான் அந்த மீட்டிங்ல 1000 ட்ரிக்ஸ் டிராகனுக்கு கொடுத்துருக்கான்னு தெரிஞ்சேதான் 1000 ட்ரிக்ஸ் மேல பழி போட யாரோ டிராகனை வச்சு அட்டாக் பண்ணிருக்காங்கன்னு சொல்லவும் இது உனக்கான ட்ராப்பா அப்படின்னு சொல்லி அப்சல் இன்ஃபர்னோ சொல்றா.
இந்த
பார்ட்டி டேஞ்சரஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கேன், கேர்ஃபுல்லா இருக்கணும்னு நம்ம ஹீரோ நினைக்கிறேன். இப்போ நீங்க கேட்க போறது ஒரு டாப் சீக்ரெட்டான விஷயம் அப்படின்னு ட்ரூ டியர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ரெலிக் அவன் கொண்டு வந்திருக்கான். நேஷனல் ட்ரெஷரை அரசர் உன் கையில கொடுத்து போயிடுவாருன்னு நான் எதிர்பார்க்கலாம் நம்ம ஹீரோ சொன்னா இது அரசர் கொடுக்கல, பெர்மிஷன் இல்லாம எடுத்துட்டு வந்தது. 1000 ட்ரிக்ஸ் நீ உண்மையிலேயே கில்ட்டியா இல்லையான்னு எனக்கு தெரியணும், அதை தொட்டு நீ போய் சொன்னா அதை காட்டி கொடுத்துரும், உண்மையை சொல்லுன்னு சொல்லவும் நான் கிராய் ஆண்ட்ரே செபோர்டியா அழிக்கணும்னு எனக்கு எந்த நோக்கமும் இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். அப்படின்னா உண்மைதான், நீ ரொம்ப நல்லவன் தான் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் பாக்குறான். அப்சல் இன்ஃபர்னோவான ரோஸ்மெரியும் அதையே சொல்றா. அந்த ட்ரோட்டியர்ஸ் அப்பவும் ஏதோ பண்ற இன்னசென்ட் தான் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இந்த அட்டாக்கு பின்னாடி இருந்தது ஃபாக்ஸ் தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
இல்ல ஓ
ஃபாக்ஸ் ஆன் மற்ற ரெண்டு பேர் பாக்குறாங்க. இதை அனிமலை பத்தி நீங்க பேசல நம்ம ஹீரோ கேட்கவும் ஆப்வியஸ்லி இல்ல, நேற்று நைட் நடந்த அந்த அட்டாக்கு ஃபாக்ஸ் தான் காரணம் அப்படின்னு மத்தவங்க எல்லாம் அந்த கிரைம் சிண்டிகேட்டை பத்தி பேசிட்டு இருந்தா அந்த ஃபாக்ஸ் எல்லாம் ரொம்பவே ஸ்ட்ராங்கானவங்க, ஹியூமன் விஷயத்துல அவங்க இன்வால்வ் ஆக மாட்டாங்களே.
ந
நம்ம ஹீரோ லெவல் 10 வால்ட்ல மீட் பண்ண அந்த ஃபாக்ஸை பத்தி யோசிச்சுட்டு இருக்கான். சாதாரண ஃபாக்ஸை பார்த்துலாம் நம்ம பயப்படக்கூடாது, 1000 இன்னசென்ஸ் ப்ரூவ் ஆச்சுன்னா அரசர் வாங்கிட்டே அந்த ஜாபை கொடுக்க சொன்னாரு.
ரிக்ஸ் ஃபாக்ஸ்
ஃபாக்ஸ் ஒன்னையும் ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. உனக்கு ரெலிக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும், உன் ஜாபுக்கு அட்வான்ஸா இது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிளையிங் கார்பெட்டை நம்ம ஹீரோ கொடுக்குறாங்க.
அ
அரசரோட ஜேர்னில 1000 ட்ரிக்ஸ் தான் அவனை எஸ்கவுட் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. ஜாபை பத்தி முழுசா கேட்காம ரெலிக்குக்காக நம்ம ஹீரோ ஒத்துக்கிட்டா இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. லெவல் 10 ட்ரெஷர் வால்ட்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான அந்த ஃபாக்ஸ் ஈவன் நம்ம ஹீரோ ஃப்ரெண்ட்ஸே மயங்கி விழுந்திருப்பாங்க.
அ.
அந்த ஃபாக்ஸை பத்தி தான் இவங்க பேசுறாங்க. நம்ம ஹீரோ தப்பா புரிஞ்சுக்கிறான். என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.